செல்லமாக உங்கள் கணவருக்கு நீங்க வச்சிருக்க நிக் நேம் என்ன?
பியூர் கோல்டு, சொக்க தங்கம்.
Pure gold.
சொக்க தங்கம், கருப்பு தங்கம்.
தங்கம். ஓகே.
தங்கம்னால தங்கம், சாதாரண தங்கம் இல்லங்க. 58 கேரட் நிறைஞ்ச சொக்க தங்கம்.
சிடுமுஞ்சி சொல்வேன் சார். சிடுமுஞ்சி. ரொம்ப கோவம் வந்தா டே உம்னா முஞ்சி கூட சொல்வேன்.
டே உம்னா மூஞ்சி கூட.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பேசாத பச்சைக்கிளி. பச்சைக்கிளி வந்து பேசும், அது பேசாது, ஒரு மாதிரி இதுவா இருக்கும். அந்த பச்சைக்கிளி மாதிரியே ஏதாவது கேட்டா அப்படி ஆன்சர் பண்ணுவாரு.
இது நல்ல சீட்டா, இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா?
அவரோட கேரக்டருக்கு வந்து நான் பேர் வைக்கல, என்னோட தங்கையோட பொண்ணு 6th standard படிக்கிறா, அவ வச்சிருக்கா. பெரியப்பா சரியான கல்லூலி மங்கன் அப்படின்னு.
கல்லூலி மங்கன்.
அடியே, நீ இதுவும் பேசுவ இன்னும் பேசுவ, ஏன்னா உன் வீட்டுல வந்து உட்காந்துருக்கல.
சில டைம் வந்து பேசவே மாட்டல, சரியான ஊம கொட்டான். நீங்க
ஊம கொட்டான்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
அவருக்கு நான் வச்சிருக்க பேர் மண்ணு.
மண்ணா?
மணவாளன் அவர் பேரு. பட் மண்ணு மாதிரி தான் இருப்பாரு எப்பவுமே.
ஐயோ.